ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆப்பிளை வச்சு நம்ம ஒரு ஸ்வீட்டு செய்வோம். இப்போ பாருங்கள், ஆப்பிளை வந்து நல்லா தோல் சீவி எடுத்துக்கிடுவோம். ஒரு 3 ஆப்பிள் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த ஆப்பிள் வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது ஏதாவது ஒரு வகையில் நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு சேர்க்கணும். அப்படியே சாப்பிடலைன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஆப்பிள் வந்து குடலில் ஆரோக்கியத்தை ரொம்ப மேம்படுத்துதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அஜீரணம், மலச்சிக்கலை கூட தடுக்குது. உடல் எடையை வந்து குறைச்சிருது நல்லா. விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாக இருக்குது இந்த இதில். தோல் ஆரோக்கியத்திற்கும் ரொம்ப நல்லது. தோல் அலர்ஜிகள் எதுவுமே வராது. இப்போ நான் கட் பண்ணி எடுத்து வச்சிட்டேங்க. இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு இதை மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி கொஞ்சமாக விட்டுட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிடணும். இப்போ ஒரு ப்ரெஷர் பேன் வச்சுருக்கோம். அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு செஞ்சால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் முந்திரி பருப்பும் கிஸ்மிஸ் பழமும் போடுங்க. நான் இன்றைக்கி வந்து முந்திரி பருப்பு இல்லாதனால பாதாம் பருப்பை வந்து கட் பண்ணி அப்படியே போட்டிருக்கேன். அதையும் போட்டுட்டு அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த ஆப்பிள் பேஸ்ட்டை வந்து உள்ளே போட்டுருணுங்க. போட்டுட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துதுங்க. நம்ம இது சாப்பிட்றதுனால குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப பிடிக்கும். இப்போ ஒரு 100 கிராம் சீனி வந்து நான் போட்டிருக்கேன், அதாவது சர்க்கரை போட்டிருக்கேன். அதனால் அதை அப்படியே போட்டு கிண்டிக்கிட்டே இருங்க. இது கண் பார்வைக்கு மிகவும் நல்லது. குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் கலந்து கொடுங்க. இப்போ நான் போட்டிருக்கிற பொடி ஏலக்காய் பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுவும் ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே நம்ம வந்து அப்படியே ஜாம் பதத்துக்கு இப்படியே வரும். அடுத்தது கொஞ்சம் நேரம் கழித்து நெய் விடணுங்க. அதுக்கப்புறம் நம்ம நெய் விட்டுக்கிட்டே இருக்கணும். 3 ஸ்பூன் முதல்ல விட்டுருக்கேன் நான், விட்றேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கிண்டிக்கிட்டே இருங்க. அந்த அல்வா பதத்துக்கு கொஞ்சம் திரண்டு வரும். நம்ம இப்போ வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும் கைவிடாமல். அப்படியே கிண்ட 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 நல்லா அல்வா பதத்துக்கு அப்படியே திரண்டு வருங்க. அடுத்து ஒரு 3 ஸ்பூன், அவ்வளோதாங்க. மொத்தமே நான் 6 ஸ்பூன் நெய் தான் விட்ருக்கேன். இப்போ 3 ஆப்பிளுக்கு இவ்வளோ ஸ்வீட் வந்திருக்குது பார்த்திங்களா. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு அழகாக வந்துருச்சு. இது தாங்க கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. ஆரோக்கியமாக இருங்கள். Thank you.